ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். 2013 தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நலச்சங்கம் 113/2018 மாநில தலைவர் திரு வடிவேல் சுந்தர் அவர்கள் தலைமையிலும் ஒருங்கிணைப்பாளர் திரு இளங்கோவன் அவர்களுடைய தலைமையிலும் மண்டல வாரியான போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 23/9/2024 அன்று மதுரை மாநகரிலும், 24/9/2024 திருச்சி மாநகரிலும், 25/9/2024 அன்று ஈரோட்டிலும் இந்த போராட்டம் தொடர்ந்து இப்போது வரை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாநகரிலும் ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒவ்வொரு விதமான நூதன போராட்ட முறையை சங்கமானது கையில் எடுத்துள்ளது. மதுரை மாநகரில் கண்ணகியை போன்று தேராமன்னா நீதி கொடு, வேலை கொடு, இல்லையென்றால் விஷத்தை கொடு என்ற கோஷத்தை எழுப்பி இந்த போராட்டத்தை நடத்தினார்கள். திருச்சி மாநகரில் தேர்தல் வாக்குறுதி 177 நிறைவேற்று, இல்லையேல் எங்களை நாடு கடத்து என்ற கோஷத்தை முன்னிலைப்படுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்றது. அதன் விரிவான வீடியோ பதிவை நீங்கள் பாருங்கள்.
2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை உடனடியாக பணி நியமனம் செய்ய வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன். 2013ஆம் ஆண்டே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பணி நியமனம் வழங்க கோரி தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிகாரிகள் தரப்புல பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா? ஆசிரியர்கள் தரப்புல இது தவிர்த்து என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன? விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் கௌதமி. கடந்த 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் வந்து தேர்ச்சி பெற்றனர். இதில் வந்து கடந்த 11 ஆண்டுகளாகியும் இவர்கள் வந்து இதுவரை பணி வழங்காத வந்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். அதாவது 40,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் வந்து ஒரு 410 பேர் மட்டும் நீதிமன்றத்துக்கு சென்றதால் அவர்களுக்கு மட்டும் வந்து நீதிமன்றம் பணியாணையை வழங்க உத்தரவிட்டுள்ளது. இதனை கண்டித்தும் வந்து 40,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என கடந்த 11 ஆண்டுகளாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக வந்து தமிழரசு அந்த நீதிமன்ற அதாவது அரசாணை 149 ரத்து செய்து திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்த 177 உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட 40,000 மேற்பட்ட ஆசிரியர் வந்து அதாவது இந்த ஆசிரியர்கள் மட்டுமில்லாமல் இவர்கள் குடும்பம் சேர்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வந்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வந்து கடந்த மாதம் வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே வந்து இந்த போராட்டம் நடைபெற்று அதாவது வெயிலையும் பொருட்படுத்தாமல் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை நாம் இதை பற்றி நாம் கேட்போம். சார் வணக்கம். நீங்க இதுவரை இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க, நீங்க போய் அதிகாரி தரப்புல பேசுங்களா, என்ன சொன்னாங்க?
சார், நாங்கள் பல முறை பார்த்துட்டோம் சார். பல முறை பார்த்துட்டோம். இதுவரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட முறை நேரில் போய் சந்திச்சிருக்கோம், கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம். எங்களுக்கு அவர்கிட்ட ஒரு சம்பிரதாய பதில் தான் வருதே தவிர எங்களுக்கு எங்கள் வாழ்க்கைக்கான ஒரு நிரந்தர ஒரு பதில், எங்களுக்கு எங்க வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு பதில் வந்து அமைச்சர்கிட்ட வரலண்ணா.
மேலும் வந்து இப்போ தமிழக முதல்வர் சந்திக்கிறதுக்காக கேட்டீங்களா, இல்லை அதிகார தரப்புல கேட்டீங்களா, என்ன சொன்னாங்க?
ஆனா ஏற்கனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு கிட்டத்தட்ட 6 முறை நாங்க போய் நேரில் போய் சந்திச்சோம். இப்ப வந்து முதல்வரை சந்திக்கிறது வந்து பெரிய குதிரை கொம்பா இருக்கு. யாரோ போய் சந்திக்கிறாங்க. எங்களுடைய சங்க பிரதிநிதிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் கருணை உள்ளத்தோடு எங்க சங்க பிரதிநிதிகளை அழைச்சு எங்களுடைய கோரிக்கையை கேளுங்க. நீங்க தான் சொன்னீங்க, நான் ஆட்சிக்கு வந்தா நான் பண்றேன், இந்த அரசாணை நீக்கம் பண்றேன், ஆட்டம் முடியுது, 6 மாதத்துல விடியுது, கழக ஆட்சி அமைஞ்சோன்னா உங்க அத்தனை பேருக்கு பணி வழங்குறேன்னு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார். இந்த ஆட்சி இந்த அரசுகிட்ட பணி வாங்கலைன்னா வேற எந்த அரசுகிட்ட நான் வாங்க முடியாது சார். ஆசிரியர்களுக்கான
11 ஆண்டு காலமா நீங்க போராடுறீங்க. இப்போ உங்க வாழ்வாதாரம் எந்த மாதிரி உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
சார் நாங்க எப்படி சொல்றது, ஒரு தினக்கூலிகளாக அற்ற கூலிகளாக எப்படி முறைசாரா பணிகளாக தான் எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கோம். கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, டீ ஆத்துறது, ஹோட்டல்ல வேலை பார்க்கறது, இந்த மாதிரி வேலைகள் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதாவது இதை பார்க்கலாம், இந்த பகுதியிலே வந்து அதாவது கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட வந்து தொடர்ந்து வந்து 11 ஆண்டுகளாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு வந்து உடனடியாக வேலை வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி வந்து அந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து வந்து இதனை அடுத்து வந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெறும் என தெரிவித்துள்ளனர். கௌதமி.
போராட்டம் மற்றும் அவர்களுடைய கோரிக்கை குறித்து களத்திலிருந்து விவரித்தமைக்கு நன்றி கதிரவன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.